ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பாருங்க, நான் குதிரை வாங்க போகிறேன். இங்கே பாருங்க குதிரை, இங்கே பாருங்க, இந்த குதிரை தான் வாங்கலான்ட்டு இருக்கேன். நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள். குதிரை கிட்ட போக முடியுமான்னு தெரியல. தனியாக பாருங்க, சுதந்திரமாக விட்டுருக்காங்க மாட்டேங்குது. கீரை வியாபாரத்துக்கு வந்தேங்க. இங்கே எங்கேன்னா ஐயம்பாளையத்துலேருந்து உள்ள கிருஷ்ணா நகர், பொங்குபாளையம் இந்த ஏரியாவுக்கு வந்தேங்க. கீரையெல்லாம் முடிஞ்சு பாருங்க, கீரையெல்லாம் முடிஞ்சு சோளக்கருது மட்டும் ஒரு 100 கருது, 100 கருது கம்மியாக இருக்குங்க. 100 கருது இருக்குது. அப்புறம் இந்த இடம் பாருங்க, எவ்வளோ பெரிய குழின்னு, பாறை குழியாட்டுக்குது. ஃபுல்லாக பாறை வெட்டி எடுத்திருப்பாங்க மாட்டேங்குது. அவ்வளோ தூரம் இருக்குது பாருங்க, எவ்வளோ தூரமாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக பாறையை வெட்டி எடுக்கும்போது தண்ணி வந்திருக்கு. அதனால் அப்படியே விட்டுருப்பாங்க மாட்டேங்குது. தண்ணி வந்தனால மறுபடியும் அதை வெட்டி எடுக்க முடியாது இல்லைங்க. ஊற்று மாதிரி வந்துட்டே இருக்குது இந்த இடம். ஃபுல்லாக இதாக இருக்குது. உங்களுக்கே தெரியும், இங்கே நீங்கள் வந்திருந்தால் தெரியும் இந்த இடம். ஐயம்பாளையத்துலேருந்து உள்ளே வந்தோம்னா இருக்குது. மீன் இருக்க மாட்டேங்குதுங்க இதுக்குள்ளே. ரொம்ப ஆழமாக இருக்கனால தெரிய மாட்டேங்குது. ஆனால் எனக்கு தெரியும் மீன் இருக்கிறது, கேமராவுக்கு தெரியாதுங்க. ஃபுல்லாமே இப்போல்லாம் யாருங்க இந்த எம் சாண்டு இது பி சாண்டு எடுத்துகிட்டு மணல்லாம் முதல்ல வந்து மணலில் தான் வீடு கட்டுவாங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் 500 1000 வருஷமானாலும் கம்பீரமாக இருக்குது. இப்போ வந்து பி சாண்டு இந்த எம் சாண்டு இதில் தான் கட்டடம் கட்டுறாங்க. இது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு நமக்கு தெரியுமா? சும்மா அவசரத்துக்கு நம்ம கட்டுறோங்க வாங்கி, மணல் கிடைக்காதனால. ஆனால் எம் சாண்டு பி சாண்டெல்லாம் அவ்வளோ ஒன்றும் ஸ்ட்ராங் இல்லைங்க. ஏன்னா நான் கட்டடத்து வேலைக்கு போகிறனால எனக்கு தெரியும். மினிமம் அது 100 வருஷம் வரைக்கும் தான் அது தாங்கும். அதுக்கு மேலே சின்ன சின்ன பிளைவு வெடிப்பு இந்த மாதிரி பொறிஞ்சு போகிறது இதெல்லாம் வருங்க. மணலுங்கிறது வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. எத்தனை தலைக்கட்டானாலும் கம்பீரமாக நிற்கிங்க. மணலில் நம்ம கட்டினாலும் சரி பூசினாலும் சரி. செங்கலும் அப்படித்தாங்க, செங்கல்ல கட்டுறது நல்லா இருக்குது. வீடு கட்டுறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக ஆலாப்ப கல் தான் கட்டுறாங்க. அது அவ்வளோ ஒன்றும் ஸ்ட்ராங் இல்லைங்க. இதே செங்கல்லாக இருந்துச்சுன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. வீடு கட்டுறது நல்லா உறுதியாக இருக்குது. நானே வீடு கட்டினாலும் நான் செங்கல்ல தான் கட்டுவேங்க. ஆலாப்பு கல் வாங்க மாட்டேன். 2 ரூம் போட்டாலும் சரி செங்கல்ல தான் கட்டுவேங்க. மணல் வாங்கிக்குவேன் நான். மணல் வச்சு தான் வரும், இருந்தாலும் வீடு வந்து நல்லா லைஃப் லாங் வரும். அதனால் நான் மணல் கட்டலான்ட்டு இருக்கிறேங்க. இப்போ அப்படியே போகலாங்க. இப்போ ரொம்ப பசியாக இருந்துச்சு. சரி இப்போ வடையும் டீயும் குடித்தோம். எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா வடை நல்லா இருக்காது. வடை 10 ரூபா சொல்லுவாங்க. இங்கே 7 ரூபா தான். ஆனால் வடை நல்லா இருக்குது. டீ 7 ரூபா, சூப்பராக இருக்குங்க உண்மையில்.
சாப்பிட்டு தான் வந்தேங்க. நீ அப்படியே வீடு கிளம்பல. நீ கொஞ்சம் இருக்குங்க கருது. இது விற்றா போகலாம். அப்புறம் இன்றைக்கி நான் மக்காச்சோளம் சொல்லியிருக்கிறேன். நீ சாயந்தரம் போய் மக்காச்சோளம் எடுக்கணும். எடுத்துகிட்டு மறுபடியும் வியாபாரம் தண்ணி கேனுங்க அப்படியே கூப்பிட்டே இருக்கிறாங்க. அதையுமே நம்ம போய் பார்க்கணும். தண்ணி கேனு அப்புறம் பாருங்க, நம்ம வந்து கரெக்டாக அந்த கேனு வந்து அவங்க கேட்குற டைம் போட்டுறோன்னு. அப்படி நாம் போடலைன்னா அவங்க வேறு பக்கம் வாங்கிக்கிறாங்க. இப்போ ஃபங்க்ஷனே பாருங்க, கேனு என்கிட்ட சொன்னாங்க. அப்புறம் நான் கூப்பிட்றேன்னாங்க, கூப்பிடவே இல்லை. அப்புறம் நீங்கள் கொண்டு வந்திருக்காமல அப்படிங்கிறாங்க. நம்மளுக்கு எப்படி தெரியுங்க அவங்க கேன் கேட்பாங்களா, வேலை போதுமா இல்லை பத்தாதான்னு எனக்கு தெரியாது. ஒரு ஃபோன் போட்டு சொல்லியிருந்தால் நான் கொண்டு போயிருப்பேன். அவங்க சும்மா கொண்டு வாங்க அப்படின்ட்டாங்க. மறுபடியும் நாங்கள் ஃபோன் பண்ண எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க நான் நேரில் போனால் அப்படி சொல்கிறாங்க. கேன் பாருங்கள், வேறு பக்கம் 5 கேன் எடுத்துனேன். 5 கேனா 5 கேன் 50 ரூபா எனக்கு போச்சுங்க. இந்த மாதிரி தான் பிஸ்னஸ்ஸு. தனி கேன் பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து கரெக்டாக வந்து அந்த டைமுக்கு வந்து கீப்பப் பண்ணணும் தனி கேன் மட்டும். அப்போ தான் நம்ம தனி கேனில் வந்து நம்ம ஜெயிக்க முடியும். இல்லைன்னா வந்து ஜெயிக்க முடியாதுங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, எனக்கு வந்து வீடியோ வந்து நல்லா பேசுவேங்க. நான் நார்மலாக பேசணும், நல்லா சவுண்டாக நல்லா பேசுவேன். ஆனால் வீடியோவுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா எனக்கு பேசுறதுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. இப்போ இது வந்து காடுங்காட்டி இந்த இடம் கொஞ்சம் இதாக இருக்கு. நான் வந்து அப்படியே தைரியமாக நல்லா பேசிக்கிறேன். இதே ஒரு 4 பேர் 5 பேர் இருந்தாங்கன்னா எனக்கு பேசுறதுக்கு கூச்சமாக இருக்குது. நல்லா பேசுவேன். ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காடு இந்த மாதிரி இருக்கிறனால நான் பேசிக்கிறேன். வீடுக இந்த மாதிரி இருந்தாங்கன்னா பேச மாட்டேன். இப்போ நம்ம வீட்லேயே நான் வீட்டில் இருக்கும்போதே நான் அவ்வளோக்கா பேசுறதில்ல. மெதுவாக சவுண்டாக பேசுகிறது. இப்போ வந்து இங்கே காட்டுப்பகுதினால நல்லா சவுண்டாக ஃப்ரீயாக எந்த கூச்சமும் இல்லாத தனியாக இருந்தால் நான் பேசுவேங்க. இந்த மாதிரி ஏதாவது வீட்டில் ஆளுக இதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் பேச தயங்கப்படுவேன். அதுக்காக வந்து நீங்கள் எதுவும் கோச்சிக்காதீங்க. நான் என்ன அண்ணன் வந்து சுறுசுறுப்பாக பேச மாட்டேங்கிறான்னு நினைக்கிறீங்க. நான் நல்லா பேசுவேங்க. வந்து இனிமேல் வந்து நல்ல நல்ல வீடியோ போடலான்ட்டு இருக்கிறேன். நான் மைண்டு இப்போ யோசிச்சுட்டு இருக்கிறேன். சரி, எந்த மாதிரி போட்டால் மக்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து நான் நினச்சிட்டு இருக்கிறேங்க. கண்டிப்பாக அடுத்த டைம் நல்லா ஒரு தரமான ஒரு வீடியோ போடுவேன். சமையல் வீடியோ வந்து எப்படின்னா போடுவேங்க. என்ன ஆகுன்னா, நான் வந்து காலையிலையும் பாருங்க நேரமாக எழுந்திரிச்சு வந்துடுறேன். அப்புறம் மத்தியானத்துக்கு சோளக்கருது இடையில வரனால அது எடுக்க போகிறனால எனக்கு மத்தியானம் ஃப்ரீ டைம் இல்லை. சாப்பாடே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதமாகவே ஒரு வேளை தான் சாப்பாடு சாப்பிட்ருக்குறேன். நான் மத்தியானம் சாப்பாடு அவ்வளோக்கா நான் சாப்பிட்றது ஏதோ ஒரு நாளைக்கு நான் சாப்பிட்னா அதிசயமாக இருக்குது. ஏன்னா வேலை ஃபுல்லாக இருக்குது. நம்ம காசுக்கு வந்து தட்டுப்பாடு இருக்க காரணம் என்னென்னா, நம்ம வேலை செய்கிற நேரத்தை வேலை செய்யாத, நம்ம உடம்பு ரெஸ்ட் எடுக்கிறதுனா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறனால தான் வந்து நம்மளுக்கு காசுக்கு வந்து தட்டுப்பாடாக இருக்குது. இதே வந்து நீங்கள் வேலை ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா போதுங்க, காசு கையில் இருக்குது. நம்ம வேணுங்கிற வாங்கி சாப்பிட்லாம். இல்லை நம்ம தேவைகளை பூர்த்தி செய்யலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் வந்து வேலையில் அதிகமாக இல்லைங்க. நிறைய பேர் நேற்று பாண்டி நகர் தான் சோளக்கருது கொண்டு போனேன். அண்ணா எப்படின்னா நம்ம வாடகை கொடுத்து நம்ம எப்படி நம்ம சாப்பிட்றது, 500 ரூபாய் முறிச்சு இப்போ பாருங்கள் நல்லா செலவாகி போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சோளக்கருது வாங்குறதுக்கு கூட காசு இல்லை அப்படிங்கலாம் நிறையா பேர் சொல்கிறாங்க. அதை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. திருப்பூர் வந்து இந்த அமெரிக்காக்காரர் வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி போடுறதுனால தான் அப்படி வேலை இல்லாத போச்சா என்னென்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஜிஎஸ்டிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அளவுக்கு தான் போடணும். ரொம்ப அதிகமாக போட்டோம்னா மக்களுக்கு ரொம்ப பாதிக்குங்க. எல்லா பொருளும் விலை அதிகமாக இருக்கிறதுனால அவங்கனால வந்து அந்த பொருளை கொடுத்து வாங்க முடியாது. எத்தனையோ மக்கள் ஏழை மக்கள் இருக்காங்க. அவங்களையும் நினச்சிட்டு இந்த கவர்மெண்ட்டு தலையிட்டு எல்லா விலைவாசி குறைச்சா ரொம்ப நல்லா இருக்குது. என்னுடைய கருத்து. நான் ஒன்றும் பெரிய யூடியூபர்லாம் இல்லைங்க. நானும் ஒரு இப்போ நேற்று மழை பெஞ்ச முளைச்ச காளான் மாதிரி தாங்க. நானும் கண்டிப்பாக 1 மில்லியன் 2 மில்லியன் அடிப்பேன். அதுக்கு டைம் எடுத்துக்கு. ஏன்னா குயிக்காக நம்ம ஸ்பீடாக வந்துட்டு அதனுடைய இது தெரியாது நம்மளுக்கு, அதனுடைய பயன் தெரியாது. மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஏறுனா மட்டும் நம்மளுக்கு எப்படின்னு தெரியுங்க. இப்போ திடீர்னு கோடீஸ்வரன் ஆகிறதுமே பொறுமையாக கஷ்டப்பட்டு கோடீஸ்வரன் ஆகிற வித்தியாசம் இருக்குல்லங்க. பொறுமையாக ஆகிறீங்க, அந்த பணத்தை பற்றி அருமை தெரியும். திடீர்னு வரவங்களுக்கு தெரியாது, ஏதோ ஒரு வழியில் பணத்தை விட்டுருவாங்க. அந்த மாதிரி தாங்க நம்ம கொஞ்சம் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறலாம். கண்டிப்பாக வாழ்க்கை வந்து நம்ம வந்து முன்னேற்ற பாதையில் அமையும் நான் உறுதி நினைக்கிறேங்க. உறுதியாக நினைக்கிறேங்க. இப்போ பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மேலே சொல்கிறதுக்கு தயங்குது, தயக்கமாக இருக்குது. அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். பாய். தேடி வீட்டு வீடாக அரிசி ரேஷன் எடுத்து போடுவோம்.